ஒரு சிறிய கிராமத்தில் முனியப்பன் என்ற சிறுவன் தன் பசுமை நிலத்துக்கு ஆடுகளை மேய்க்க அழைத்துச் செல்வான். அவனுக்கு பிடித்த ஆடு ஒன்றுக்கு பெயர் பொன்னி. அது வெண்மை நிறத்தில் கழுத்தில் சிறிய மணி கட்டியிருக்கும். மணி ஒலிக்கும் போதெல்லாம் முனியப்பனுக்கு மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் காலையில் ஆடுகளை மேய்ச்சலுக்கு அழைத்துச் செல்வான். ஒரு நாள் காலை அவன் ஆடுகளை மேய்ச்சலுக்கு அழைத்துச் சென்றான். பசுமையான புல்வெளியில் மேய்ச்சலுக்கு விட்டுவிட்டு நண்பர்களோடு விளையாடிக் கொண்டிருந்தான். அப்பொழுது அவன் கவனம் சிதறியது. அந்த நேரத்தில் பொன்னியாடு தனியாக ஒரு குன்றின் பக்கத்தில் உள்ள பசுமை புல்களை தேடி போய்விட்டது. சில நிமிடங்களில் மணி ஒலி கேட்டது நின்றுவிட்டது. முனியப்பன் கவலைப்பட்டான். ஐயோ, பொன்னி எங்கே போச்சு என்று புலம்பினான். அவன் எல்லா பக்கமும் தேடினான். பாறைகள், பக்கவாட்டு பாறைகள், கிணறு அருகில் கூட பார்த்தான். பொன்னி எங்கேயும் இல்லை. சற்று தூரத்தில் ஒரு வயதான பாட்டி அமர்ந்திருந்தார். அவர் அருகே ஒரு ஆடு இருந்தது. முனியப்பன் அந்த பக்கம் ஓடினான். அங்கேதான் பொன்னி. பாட்டி சொன்னாள், இந்த ஆடு தனியாக வந்தது. அதை நன்றாக பிடிச்சு வச்சேன். நிற்காம ஓடிடுமோன்னு பயம். முனியப்பன் ஆட்டை பார்த்து தழுவி மகிழ்ச்சியுடன் அழுதான். நன்றி பாட்டி, இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆடு. இதை தேடி நான் ரொம்ப நேரம் அழுதேன். பாட்டி சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, பிரியம் உள்ளவர்கள் தொலைஞ்சாலும் மீண்டும் வந்து சேர்வாங்க அப்படின்னு. அந்த நாள் முதல் முனியப்பன் தனது ஆடுகளை ஒரு முறைக்கு இரண்டு முறை எண்ணி பார்த்து மேய்ச்சலுக்கு அழைத்துச் செல்வான். பொன்னிக்கு கூடுதல் கவனமும் கொடுத்தான். மணி ஒலி இல்லாமல் இருந்தால் உடனே கவனித்தான். அன்றைய மாலை அவன் தன் அப்பாவிடம் சொன்னான், அப்பா, இனிமேல் நானே ஒரு பொறுப்புள்ள ஆடு மேய்ப்பவனாக இருப்பேன். நான் என் ஆடுகளை பாதுகாக்க கற்றுக்கொண்டேன். அவனது அப்பா புன்னகையுடன் அவனது தலையை தடவினார். அட, நீங்கள் தான் சின்ன வயசுலேயே பெரியவர் ஆயிட்டீங்க போல.
ஒரு நாள் முனியப்பன் பள்ளியில் என் விருப்பமான நட்பு என்ற தலைப்பில் கட்டுரை எழுதினான். அவன் எழுதியது என் சிறந்த நண்பன் பொன்னி. அது பேச முடியாததாலும் என் மனசை கேட்கும் ஆவலோடு என் பக்கத்தில் இருக்கும். அந்த கட்டுரையை பள்ளியில் முதல் பரிசு பெற்றது. ஒவ்வொரு உறவிலும் நம்பிக்கையும் கவனமும் முக்கியம். தவறு நிகழ்ந்தால் அதிலிருந்து கற்றுக்கொள்வதுதான் நம் வளர்ச்சி. சின்ன விஷயங்களை நேசிப்பதுதான் மனதிற்கு பெரிய மகிழ்ச்சி. ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள் சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Keep supporting friends.